வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது ஒரு கவிதை தொகுப்பு, ஆரஞ்சு மணக்கும் பசி. ஸ்டாலின் சரவணன் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய இந்த தொகுப்பு உயிர்மை பதிப்பகத்தின் வெளியீடாக வெளிவந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறில் வெளிவந்த இந்த கவிதை நூலை இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். ஸ்டாலின் சரவணன் கரம்பக்குடியை சேர்ந்தவர். தஞ்சாவூரில் இப்போ வசிக்கிறாரு. ஒரு பள்ளியில் ஆசிரியராக பணிபுரியக்கூடியவர். தொடர்ந்து இலக்கிய செயல்பாடுகளில் தன்னை முகிழ்த்து கொண்டு தொடர்ந்து பணியாற்றக்கூடிய ஒரு ஆசிரியர் அப்படின்னு சொல்லலாம். இவரோட கவிதை தொகுப்பில் இந்த ஆரஞ்சு மணக்கும் பசி, இது வந்து இந்த தலைப்புக்காகவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஆரஞ்சு அப்படிங்கிறது வந்து ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு ஃப்ரூட்டு. எல்லா எல்லா பழங்களுக்குமே அதற்கான பிரத்யேக மணம் இருக்குது அப்படின்னு சொன்னாலும், ஆரஞ்சு அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு கூடுதலான ஒரு மணத்தை கொடுக்கக்கூடியது. அந்த மணத்தை கொண்டு தயாரிக்கப்படுற பொருட்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் அது வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு புத்துணர்ச்சி அப்படிங்கிறதும் வந்து முக்கிய காரணமாக இருக்கலாம். ஆக ஆரஞ்சு மணக்கும் பசி அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற வகையில் தான் இந்த புத்தகத்தை வந்து நான் அணுகுனேன். ஆனால் ஒரு தலைப்புக்கும் அந்த கவிதை தொகுப்புக்கும் சம்மந்தம் இருக்கணும்னு எப்போவுமே கிடையாது. இந்த தலைப்பு அவருக்கு பிடிச்சிருக்கு, அவர் வச்சிருக்காரு. இதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கவிதைகள் அப்படின்னு பார்த்தோம்னா பல தரப்பட்ட கவிதைகள் இதில் இருக்குது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இவர் வந்து ஒரு இளையராஜா அவர்களுடைய பிரியர். ஸோ இவருடைய இந்த கவிதை தொகுப்பில் வரக்கூடிய நிறைய இடங்களில் அதனுடைய தாக்கம், அதாவது இளையராஜா பாடல்களுடைய தாக்கம் அப்படிங்கிறது ஒன்று அந்த வரிகளில், கவிதை வரிகளில் அமைஞ்சிருக்கலாம், இல்லை தலைப்பில் அமைஞ்சிருக்கலாம். அப்படி எப்படியோ ஏதோ ஒரு வகையில் இளையராஜாவோட இணைந்து பிணைந்து இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அப்படிங்கிற வகையில் இவரோட கவிதை தொகுப்பில் அதை நம்ம பார்க்க முடியுது. இந்த கவிதை தொகுப்புகள் வந்து கொடுக்கக்கூடியது அப்படின்னா, ஒருத்தவங்க சீரியஸாக தான் ஒரு விஷயத்தை எழுதணுமா? ஜென்ரலாக வந்து கவிதை அப்படிங்கிறது வந்து காதல் இருக்கலாம், அழகு இருக்கலாம், நிலா இருக்கலாம், அம்மா இருக்கலாம், அதே சமயத்தில் அதீதமான கோபம் வந்து வெளிப்பாட்டின் காரணமாக இருக்கலாம். ஆனால் அதோடு சேர்ந்து சமூக சிந்தனை இருக்கக்கூடிய கவிதைகள், நாம் இயங்கக்கூடிய, நம்ம வந்து எதற்காக வந்து நிறைய முன்னெடுப்புகளை செய்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கவிதையில் வர்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அரிதான விஷயம். அப்படியான பல விஷயங்கள் இவரோட கவிதைகளில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. நம்மளால் இதை வாசிக்கும்போது தெரிய முடியும். ஆக எனக்கு பிடித்த நாலு ஐந்து கவிதைகளை நான் உங்களுக்கு இன்றைக்கு வாசித்து காட்டலாம். ஆனால் இதில் இருக்கக்கூடியது வந்து வெர்சடைலாக இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படின்னா பல தரப்பட்ட கவிதைகள் இதில் அடங்கியிருக்கு அப்படிங்கிறது.
அதே சமயத்தில் இதில் வந்து பகடி இருக்குது, இதில் வந்து நையாண்டி இருக்குது. சில இடங்களில் சுட்டி காட்டுற விஷயங்கள் அது வந்து அரசுக்காக இருக்கலாம், இல்லை நமக்கேவானதாக இருக்கலாம். ஆனால் சுட்டி காட்டக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லாமல் அதை போகிற போக்கில் அப்படி சொல்லிட்டு போகிறது அப்படிங்கிறதும் இந்த காலகட்டங்கள், அதாவது நடைமுறையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளையும் பல காட்சிகளையும் இந்த கவிதை தொகுப்பில் புகுத்தியிருக்காரு அப்படிங்கிற அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும் இதை வாசிக்கும்போது. நான் எனக்கு பிடித்த ரெண்டு மூணு கவிதைகளை உங்களுக்கு இப்போ வாசித்து காமிக்கிறேன். முதல் கவிதையாக அஞ்சலி அப்படிங்கிறது. வயதில் பழுத்ததொன்று, நோயுற்ற ஒன்று, காற்று கிழித்த இளம் இலையொன்று என மரம் மூன்று இலைகளை ஏக காலத்தில் இழந்தது. அம்மர பறவைகளுக்கு துக்கம். கூடி ஒரு முடிவெடுத்து இலையஞ்சலிக்கு ஏற்பாடுகள் பக்கத்திலிருந்த நகரத்திலிருந்து மா பறவை விருந்தினர். அஞ்சலி பேச்சை தொடங்கிய பறவை வானம் கிளை மரமென தன் பெருமை அழகு கிழித்தது. கடைசியாய் இப்படி முடித்தது. இப்பேற்பட்ட பெருமைகளில் வாழ இலைகள் செய்த தவம்தான் என்னவோ. மாமன்ற பறவைகள் சிறகடித்து ஒலி எழுப்ப நொந்து போன இலைகளில் மேலும் மூன்று மரத்திலிருந்து குதித்து மாண்டதே மிச்சம். இந்த கவிதையை அவர் என்ன நினைச்சு எழுதியிருக்காருங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் இந்த கவிதை அப்படிங்கிறது இப்போ தற்காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு அஞ்சலி கூட்டங்கள்லையோ அல்லது ஏதோ ஒரு கூட்டத்தில் ஒரு பாராட்டு விழாவாக இருக்கலாம். அந்த பாராட்டு விழா யாருக்காக நடத்தப்படுதோ அல்லது அஞ்சலி கூட்டம் யாருக்காக நடத்தப்படுதோ அந்த விஷயத்தை தாண்டி அங்கே வந்து சுயத்தை பாடுதல் அப்படிங்கிறதும் மற்ற அரசியல் விஷயங்களும் தான் இடம்பெறுதே தவிர அந்த கூட்டம் அப்படிங்கிறது அந்த நபருக்கான கூட்டமாக இல்லாமல் போகுது அப்படிங்கிறது நிறைய இடங்களில் பார்க்கக்கூடியது. அதை இவர் வந்து இந்த வடிவில் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது வந்து என்னுடைய புரிதல். உங்களுக்கு என்ன மாதிரி புரிதல் ஏற்படுது அப்படிங்கிறத நீங்கள் படிச்சுட்டு உங்களை உங்களோட கருத்துக்களை பின்னூட்டத்தில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நானும் அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவேன். அதே சமயத்தில் இன்னொரு கவிதை, இது வந்து குயில் பாட்டு ஓ அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு. நான் முதலே சொன்ன மாதிரி இவர் இளையராஜா பிரியர் அப்படிங்கிறதுனால இந்த பாடல் இளையராஜாவுடைய அந்த குயில் பாட்டு ஓ வந்தது அந்த பாடலோட தலைப்பிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. மா கருப்பு நிறம், செக்கச் சிவப்பேறிய கண்கள், சீப்பெடுத்து நீவிக்கொள்ளும் மீசை, நம்ம ஊரு கருப்பசாமிக்கு பேண்ட் ஷர்ட் போட்ட மாதிரியான ஆள், அநியாயத்துக்கு ஸ்வர்ணலதா பக்தர், காற்றில் கரையும் ஸ்வர்ண கானத்தை ஒரு சொட்டும் சிந்தாமல் சுவைப்பார், சிரிப்பார், அழுவார், அவரை அம்மா என்றே சொல்வார். தன் அம்மா இறந்த பிந்தைய இரவுகளை தலைகோதி பாட்டுரைத்து தேற்றி உறங்க வைத்தவர் என்பார். பிழைக்க வந்த பெருநகரத்து தேநீர் கடையில் நிற்கிறேன். பண்பலையில் ஸ்வர்ணலதா குயில் பாட்டு ஓ என கூவுகிறார். சட்டென காதுகளில் விசும்பல் சத்தம் கேட்கத் தொடங்குகிறது.
சுற்றும் முற்றும் பார்க்கிறேன். தூரத்தில் மங்கலான கானல் காட்சி. நம்ம கருப்பசாமி ஒரு திண்டில் அமர்ந்து முசு முசுவென அழுது கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது. ஆக இந்த பாட்டு நான் நினச்ச மாதிரியே அந்த இளையராஜாவுடைய பாடல் தாக்கத்தினால, அதையும் தாண்டி ஸ்வர்ணலதா அவர்களுடைய அந்த குரல் வளம், அது கொடுக்கக்கூடிய அந்த கட்டு கட்டுண்டு போகக்கூடிய அந்த உணர்வு அப்படிங்கிறதும், அதில் லயித்து இருக்கக்கூடிய ஒரு மனிதனின் மனோபாவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் பிரதிபலிக்கக்கூடிய கவிதை. இப்படி ஒரு கவிதை வந்து வெறும் சீரியஸான விஷயங்களை தான் சொல்லணும்னு இல்லை, இந்த இடத்துல உணர்வை கடத்தக்கூடிய ஒரு சிம்பிளான கவிதை. ஆனால் இது வந்து கொஞ்சம் பாரமாக இருக்கிறது. ஏன்னா ஸ்வர்ணலதா அப்படிங்கிற அந்த பாடகியோட குரல் வந்து நிறைய பேர் அவருக்கு அந்த குரலுக்கான ரசிகர்கள் இருக்காங்க. ஆக அவருடைய குரல் அப்படி ஒரு பிரத்யேகமானது. அதை இவரும் ரசிச்சிருக்காரு அப்படிங்கிறத இந்த கவிதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தது இன்னொரு ஒரு கவிதை, அது வந்து மனு நாள் பற்றினது. மனு நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், முதல்ல அதை படிக்கிறதுக்கு முன்னாடி மனு நாள் அப்படின்னா என்ன மனு நாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ம அது டக்குன்னு நமக்கு ஃப்ளாஷ் ஆகிற மாதிரியான ஒரு விஷயம் இல்லை. ஆனால் ஊரில், கிராமங்களில் அல்லது விளிம்பு நிலை மனிதர்கள் அப்படிங்கிறவங்க தங்களுடைய கோரிக்கைகளை மனுவாக கொடுக்கக்கூடிய ஒரு ப தொடர்ச்சி வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ மனு நாள் அப்படிங்கிறது கலெக்டரை பார்த்து மனு கொடுக்கக்கூடிய ஒரு நாளை குறிப்பிடக்கூடியதாக இந்த கவிதை அமைஞ்சிருக்கு. அப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் அது வந்து கோர்ட்டில் கொடுக்கக்கூடிய மனுவாக இருக்கலாம், அல்லது சில சமயங்களில் ரெஜிஸ்டர் பத்திரப்பதிவு அலுவலகங்களில் கொடுக்கக்கூடிய மனுவாக இருக்கலாம், ஆனால் கலெக்டர்கிட்ட கொடுக்கக்கூடிய மனுவாக இருக்கலாம். இப்படி எந்த மனுவாக இருந்தாலுமே பொதுவாக திங்கட்கிழமைகளில் தான் மனு வாங்குறது அப்படிங்கிறது வந்து இங்கே நடைமுறையில் இருக்குது. அப்படி ஒரு நாளை பற்றின ஒரு கவிதை. அப்படி ஒரு அமைதி தனக்கே உரிய தனி வாசத்தில் மிதந்திருக்கிறது ஆலயம். திங்கட்கிழமை மனுக்களால் நிரம்பி வழியும் மாவட்ட ஆட்சியரக புகார் பெட்டிகளென அம்பாளின் காதுகள் குறைதீர் விண்ணப்பங்களால் நிறைந்து வழிந்து கொண்டிருக்கிறது. வரிசையின் கடைசியிலிருந்து உலகையே உய்விக்கும் வேண்டுதல்கள் அடங்கிய கானமொன்றை காற்றை கிழித்து பறக்க விடுகிறாள் ஏழு வயது சிறுமி. அவள் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யத் தொடங்குகிறது அம்பாளின் அருள் மழை. இந்த கவிதை வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, கூஸ்பம்ஸ் வர மாதிரி, மயிர் கூச்செறிகிற மாதிரியான ஒரு உணர்வை ஏற்படுத்துது. ஏன் அப்படின்னா அந்த மனு அப்படிங்கிறது கலெக்டர்கிட்ட மனு கொடுக்குறாங்க, ஒரு ரெஜிஸ்ட்ரார்கிட்ட மனு கொடுக்குறாங்க, கோர்ட்டில் மனு கொடுக்குறாங்க, அதே மாதிரி கடவுள்கிட்டையும் மனு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது. ஸோ கடவுள்கிட்ட மண்டே தான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, அது திங்கட்கிழமை தான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, எந்த நேரத்தில் வேணால் நம்ம கொடுக்க முடியும். அப்படி ஒரு மனுவை கொடுத்த ஏழு வயது சிறுமி, நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யுமாம் மழை அப்படின்னா அந்த ஏழு வயது சிறுமிக்காக அம்பாள் வந்து தன்னுடைய கருணையை மழையாக பொழிந்தாள் அப்படின்னு சொல்லி இந்த கவிதையை சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒரு உணர்ச்சி அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா நான் பார்க்குறேன். இந்த தொகுப்பு முழுவதும் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், நான் இப்போ வாசித்து காமிச்ச கவிதைகள் அப்படிங்கிறது பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்கிற மாதிரி நான் மூணு பருக்கைகளை எடுத்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். இதை படிக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக பல விதமான உணர்வுகளை கொடுக்கக்கூடிய கவிதைகளாக இந்த கவிதைகள் அமைஞ்சிருக்கு. இந்த புத்தகம் தொகுப்பு முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நான் முன்னரே குறிப்பிட்டது போல் அவர் ஒரு இளையராஜா பிரியர் அப்படிங்கிறதும் இசை பிரியர் அப்படிங்கிறதும் இந்த கவிதைகள் மூலமாக நமக்கு தெரியும். அதே சமயத்தில் அவருக்கு இலக்கிய செயல்பாடுகளில் மட்டுமல்லாது மக்களுடைய பாடுகளுக்காக தன்னுடைய குரலை எழுப்பக்கூடிய எண்ணம் உடையவர் அப்படிங்கிறதும் இந்த கவிதை தொகுப்பு மூலமாக நமக்கு தெரிய வருது. ஆக இந்த கவிதை தொகுப்பை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன விதமான எண்ணங்கள் தோன்றினது அப்படிங்கிறத எங்களோட பகிர்ந்துக்கோங்க. தொடர்ந்து வேற ஒரு நல்ல புத்தகத்தோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.